என் தங்கமே, இன்று உன் அப்பன் கருப்பன் உனக்கு ஒரு அவசர செய்தியினை கொண்டு வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன்னுடைய இல்லத்தின் மீது, ஏன் உன் மீது ஒரு பொருளை போட்டு விட்டார்கள். உடனடியாக அதனை எடுக்க வேண்டும். உன்னை இந்த ஆபத்திலிருந்து காப்பாற்ற வேண்டும் என்று உன் அப்பன் கருப்பன் நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். இந்த நேரத்தில் நான் உன் முன்னால் வந்து நிற்கின்ற இந்த சூழ்நிலையில் எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ இதனை தவற விட்டு விடாதே. வாழ்க்கையில் பிரச்சனைகள் எங்கிருந்து யாரால் எப்படி வரும் என்று அவ்வளவு எளிதில் சொல்லிவிட முடியாது. உனக்கு ஒரு பிரச்சனை வருகிறது என்றால் நிச்சயமாக அதனை என் குழந்தை நீ என்னவென்று உடனடியாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருந்து உனக்கு கொடுக்க நினைக்கின்ற எல்லா விஷயங்களையுமே என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல வாழ்ந்து கொண்டிருப்பாயானால் இந்த வாழ்க்கையில் எப்பொழுதும் உனக்கான நம்பிக்கை நிறைவாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். கருப்பன் சொல்கின்ற விஷயங்களை என் பிள்ளை எப்பொழுதுமே செவி கொடுத்து கேட்க பழகு. உனக்கு என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை எப்பொழுதுமே நீ தெரிந்து கொள்ள பழகு. உனக்காக இந்த வாழ்க்கையில் நான் கொடுக்கின்ற எல்லா மாற்றங்களும் ஏதாவது ஒரு வகையில் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இது நாள் வரையிலும் நீ பட்ட கஷ்டங்களுக்கும் நீ பட்ட வேதனைகளுக்கும் சேர்த்து வைத்து உனக்கான பல நன்மைகள் கிடைக்க வேண்டிய கால நேரம் கூடி வந்து விட்டது. இது அவசர செய்தியாக நீ எடுத்துக்கொண்டாலும் சரி, எச்சரிக்கை பதிவாக எடுத்துக்கொண்டாலும் சரி, உன் மீது ஒரு விஷயத்தை போடுகிறார்கள் என்றால் நிச்சயமாக அது என்னவென்று நாம் உடனடியாக கவனிக்க வேண்டும். அதனை எடுத்து விட்டால்தான் உனக்கு வாழ்க்கையில் பல நன்மைகள் நடக்கும் அல்லவா? என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் என் பிள்ளை தினம் தினம் நான் என்னென்ன கஷ்டங்களை படுகின்றேன், ஆனால் நான் படுகின்ற கஷ்டங்களுக்கு எனக்கு பலன் கிடைக்கவில்லையே என்று சொல்லி தவித்து கொண்டிருக்கிறாயல்லவா? உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களுமே ஏதாவது ஒரு வகையில் உனக்கு துன்பத்தை கொடுத்து கொண்டிருக்கிறது என்று சொல்லி என் பிள்ளை கண்ணீர் வடித்து கொண்டிருக்கின்றாயல்லவா? உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம், உன்னோடு நான் பயணிக்கின்ற இந்த தருணம் என்றும் என்றென்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கான பல நன்மைகள் எல்லாம் இனி உன்னை சுற்றி கிடைக்க தொடங்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். என் பிள்ளையே, பொதுவாக செய்வினைகளையும் பில்லி ஏவல் சூனியங்களையும் செய்வது இன்றிருக்கின்றவர்களுக்கு வாடிக்கையாக மாறிவிட்டது. தான் எப்படி இருக்கிறோம் என்பது கூட அவர்களுக்கு கவலை இல்லை. தன் வாழ்க்கையில் ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கிறதே, அதை சரி செய்வோமே என்ற எண்ணம் இவர்களுக்கு இல்லை. அதை விடுத்து உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது, உனக்கு நல்லது நடந்து விடுமோ என்கின்ற பய உணர்வுதான் இவர்களுக்குள் அதிகமாக இருக்கின்றது. எப்படியாவது இதிலிருந்து உனக்கு நிம்மதியை பறித்து விட வேண்டும், இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த சந்தோஷங்களும் கிடைக்கக்கூடாது என்பதில் இவர்கள் மிகுதியான கவனத்தோடு இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்களினுடைய இந்த எண்ணங்களினாலும் இவர்களினுடைய இந்த செயல்பாடுகளினாலும் உன்னுடைய வாழ்க்கையில் மேலும் மேலும் துன்பங்கள் வந்து கொண்டுதான் இருக்கின்றது. இதையெல்லாம் இத்தோடு அடியோடு ஒழிக்க வேண்டும். இனி இவையெல்லாம் இல்லாத ஒரு சூழலை உருவாக்க வேண்டும். என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை உணர்ந்து அதற்கு ஏற்றது போல என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் நீ அத்தனை விஷயங்களையும் வேறறுத்து விட வேண்டும். உன் மீது ஒரு விஷயத்தை போட்டிருக்கிறார்கள், உன் மீது ஒரு பொருளை போட்டிருக்கிறார்கள் என்றால் என் பிள்ளையை கவனிக்க வேண்டியதோடு மட்டுமல்லாமல் அதை உடனே எடுத்தும் விட வேண்டும். ஏனென்றால் பிரச்சனைகளே அதனால்தான் எனும் பொழுது அதை உடனடியாக செய்வதுதானே நல்லது. இத்தனை நாளும் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி வந்து என்ன நடக்கிறது என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்வது உண்மை என்றால் உனக்காக நான் வந்து உன் முன்னால் நிறுத்துகின்ற எல்லா உண்மைகளையும் நீ என்னவென்று சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். கஷ்டத்தோடும் கண்ணீரோடும் கவலையோடும் எப்பொழுதும் நின்று கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இது நாள் வரையிலும் உனக்கு பெரிதாக வந்ததில்லை. ஆனால் சில காலமாக இவையெல்லாம் உன்னை போட்டு பாடாய்படுத்தி கொண்டிருக்கின்றது. உன்னை போட்டு புரட்டி எடுத்து கொண்டிருக்கின்றது. இனி என்ன செய்ய போகிறோம் இந்த வாழ்க்கையை என்று நினைத்து நீ வருத்தப்படுகின்ற அளவிற்கு பெரிய பெரிய துன்பங்கள் எல்லாம் உன்னை வந்து சேர்ந்து கொண்டிருக்கின்றது. இனி என்னவாக மாறுமோ இந்த வாழ்க்கை என்று சொல்லி என் பிள்ளை மிக பெரிய துன்பங்களை எல்லாம் சந்தித்து உனக்கான மனவேதனைகளோடு இந்த வாழ்க்கையை கடந்து வந்து கொண்டிருக்கிறாய். என் பிள்ளையே, கருப்பன் சொல்கின்ற வார்த்தைகளை கவனமாக கேள். உன் மீது இவர்கள் போட்டது என்னவென்று இப்பொழுது உன் அப்பன் உனக்கு சொல்கின்றேன். என் பிள்ளையே, நீ ஒரு சிறிய விஷயத்தை செய்தால் கூட செய்து விட்டாயா என்று கேட்கின்றார்கள்.
நீ சந்தோஷமாக இருந்துவிட்டால் நீ சந்தோஷமாக இருக்கிறாயா என்று கேட்கின்றார்கள். அதாவது உனக்கு என்ன நடந்தாலும் அது அவர்களுக்கு பெரிய பெரிய விஷயமாக தோன்றுகின்றது. நீ நன்றாக இருக்கிறாயே என்பது அவர்களுக்கு அத்தனை வேதனைகளை கொடுக்கிறது. இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதனையே இவர்கள் அதிகமாக கவனித்து கொண்டிருக்கின்றார்கள். உனக்கு என்னவெல்லாம் நன்மைகள் நடக்க வேண்டும் என்று நீ யோசித்திருந்தாலுமே இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உன்னை தேடி வந்து இவர்கள் உன்னுடைய முயற்சியையும் உன்னுடைய உழைப்பினால்தான் உனக்கு இந்த பலன் கிடைத்தது என்று யோசிப்பதில்லை. மாறாக இப்படி நடந்திருக்கிறதே என்று சொல்லி கண் திருஷ்டியை உன் மீது போட்டு விட்டார்கள். இப்பொழுது புரிகிறதா இவர்கள் உன் மீது போட்டது என்னவென்று? கண் திருஷ்டியைத்தான் உன் மீது போட்டு விட்டார்கள். சரி, இருப்பதிலேயே பொல்லாத ஒரு விஷயம் என்றால் அது கண் திருஷ்டி. கண் திருஷ்டி விழுந்து விட்டது என்றால் அதிலிருந்து மீண்டு வருவது கொஞ்சம் கடினம் அல்லவா? இந்த நிலையில் உன் மீது போட்டிருக்கின்ற என் கண் திருஷ்டியை உடனடியாக கழித்து விட வேண்டும். மீண்டும் யாருடைய கண் திருஷ்டிகளும் உன் மீது வராதபடி பார்த்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் பல பிரச்சனைகளும் துன்பங்களும் வாட்டி வதைப்பதற்கு இது முக்கிய காரணமாக இருக்கின்றது. என் பிள்ளையே, ஆகாச கருட கிழங்கு என்று அழைக்கப்படுகின்ற அந்த கிழங்கை உன்னுடைய இல்லத்தின் வாசலில் கட்டி ஒரு கருப்பு கயிறில் கட்டி நீ தொங்க விட்டு விட்டாயானால் அந்த கிழங்கு அங்கே தொங்குகின்ற நேரத்தில் எல்லா எதிர்மறை சக்திகளையும் கண் திருஷ்டிகளையும் தனக்குள் அதை உருவாக்கி கொள்ளும். தனக்குள் அதை ஏற்றுக்கொண்டு உனக்கு நல்லதை மட்டுமே கொடுக்கும். அது இருக்கின்ற இடத்தில் நேர்மறையான அதிர்வலைகள் மட்டுமே அங்கு இருக்கும். எதிர்மறையான அதிர்வலைகள் அங்கு இருக்காது. எதிர்மறையான விஷயங்கள் அங்கு அதிகமாக இருக்காது. உன்னை சுற்றி வருகின்ற எல்லா விஷயங்களையுமே என்னவென்று புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை தெரிந்து கொண்டு உனக்காக நான் இருந்து கொடுக்கின்ற எல்லா விஷயங்களையுமே நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்வருகின்ற நாட்களில் உனக்கு நல்லதை நடத்தி கொடுக்க இந்த கருப்பன் நினைத்து விட்ட பிறகு நீ நான் சொல்வதை சரியாகச் செய்தாயானால் நிச்சயமாக எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அதிலிருந்து நீ மீண்டு வந்து வருவாய். இந்த ஆகாச கருடக்கிழங்கு உன் இல்லத்தின் நிலைவாசலில் நீ தொங்க விடுகின்ற நேரத்தில் நிச்சயமாக அது வேர்விடும் போது உன் துன்பங்களும் கரைந்து போய்விடும்.
அடுத்ததாக ஒரு எலுமிச்சை பழத்தை எடுத்துக்கொள். ஒரு மஞ்சள் நிற எலுமிச்சை பழம், எந்தவித புள்ளிகளும் இல்லாத ஒரு எலுமிச்சை பழத்தை இரண்டாக வெட்டி ஒரு பக்கம் மஞ்சளும் ஒரு பக்கம் குங்குமமும் தடவி உன்னுடைய இல்லத்தின் நிலைவாசலில் இரண்டு புறமும் வைத்துவிடு. எந்த கண் திருஷ்டி உள்ளே இருந்தாலும் வெளியே சென்றுவிடும். வெளியிலிருந்து எந்த கண் திருஷ்டிகளும் உள்ளே வராது. இவை தன்னுடைய நிறம் மாறும் வரை அந்த இடத்திலேயே இருக்கட்டும். கண் திருஷ்டிகளை உள்வாங்கிக் கொள்ளும் பொழுது அதனினுடைய வண்ணம் மாறிவிடும். அதன் பிறகு அதனை நீ அப்புறப்படுத்தி விடலாம். அடுத்ததாக என் பிள்ளையே, இந்த விஷயம் நீ கவனத்தில் வைத்திருக்க வேண்டிய ஒரு விஷயம். பொதுவாகவே நீ எந்தெந்த கோவில்களுக்கெல்லாம் சென்று வருகின்றாயோ அங்கிருக்கின்ற குளத்திலோ ஆற்றிலோ நீரை கொண்டு வந்து என் பிள்ளை அதை உன் இல்லத்தில் தெளித்தாயானால் அங்கு எதிர்மறையான விஷயங்கள் இருக்காது என்பது உனக்கு தெரியும் அல்லவா? ஓடுகின்ற நீரிலிருந்து தண்ணீரை கொண்டு வருவதை விட தேங்கி இருக்கின்ற நீரிலிருந்து தண்ணீரை கொண்டு வந்து தெளிக்கும் பொழுது அது இன்னமும் பல பலன்களை கொடுக்கும். அப்படியானால் என் குழந்தையே, நீ உனக்கு அருகில் இருக்கின்ற கோவில்களில் ஏதேனும் மூன்று கோவில்களிலிருந்து அல்லது ஐந்து கோவில்களிலிருந்து தீர்த்தத்தை கொண்டு வா. உனக்கு உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால், உனக்கு மிகவும் அருகில் சிவன் கோயில் இருக்கிறது என்றால் அந்த கோவில் குளத்திலிருந்து கொஞ்சம் நீரை எடுத்து கொண்டு வா. அதுபோல மற்ற அருகில் இருக்கின்ற சிவன் கோயில்களிலிருந்து நீரை கொண்டு வந்து அந்த நீரை ஒன்றாக நீ ஒரு பாத்திரத்தில் ஊற்றி கலக்கிவிட்ட பிறகு அதை உன்னுடைய இல்லத்தின் எல்லா மூலை முடுக்குகளிலும் எல்லா இடத்திலும் தெளித்து விட்டால் போதும். உன் இல்லத்தை ஆட்டி படைக்கின்ற அத்தனை தீவினைகளும் அங்கிருந்து விலகி ஓடும். எல்லா நல்ல விஷயங்களும் உன் இல்லத்தில் நடக்க தொடங்கும். இதை எப்பொழுது தெளிக்கலாம் என்று என் பிள்ளை கேட்பாயானால், என் குழந்தையே, நீ மனதார தெய்வத்தை நினைத்து உன் கஷ்டங்களை எல்லாம் தீர்த்து கொடுக்க வேண்டும் என்று சொல்லி, உன்னை ஆட்டி படைக்கின்ற தீவினைகள் எல்லாம் உன்னை விட்டு விலக வேண்டும் என்று சொல்லி நீ எந்த நேரத்தில் தெளித்தாலும் அது உனக்கு பலன்களை கொடுக்கும். தெய்வம் உறுதுணையாக இருக்கும் பொழுது உனக்கு வாழ்க்கையில் எந்த துன்பங்களும் இல்லை. தெய்வம் உன்னோடு இருந்து உனக்கான மாற்றங்களை தர தயாராக இருக்கும் பொழுது எந்த நிலையிலும் உனக்கு கஷ்டங்கள் இல்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, நான் இருந்து உன் வாழ்க்கையில் உனக்கு என்னவெல்லாம் செய்து கொடுத்திருக்கிறேன் என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ள எப்பொழுதுமே தயாராக இரு.
எதிர்பாராத தருணங்களும் எதிர்பாராத நேரங்களும் உனக்கு நன்மைகளை கொடுப்பது போல இப்பொழுது உன்னை ஆட்டி படைத்த கண் திருஷ்டிக்கு இந்த கருப்பன் உனக்கு நல்ல பதிலை கொடுத்திருக்கிறேன் அல்லவா? அதுபோல இந்த வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் உன்னை வந்து சேராமல் இருக்கின்றதோ அந்த விஷயங்களை எல்லாம் சரியாக புரிந்து கொண்டு என் பிள்ளை உன்னுடைய வாழ்க்கைக்கு என்ன தேவை என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அதுவே போதும். எல்லா மாற்றங்களையும் இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக உன்னால் பெற்றுக்கொள்ள முடியும். என் பிள்ளையே, கண் திருஷ்டி எத்தனை பொல்லாதது என்று நீ இத்தனை நாளும் உன் வாழ்க்கையில் அனுபவித்து விட்டாயல்லவா? இத்தனை காலமும் உன்னுடைய கஷ்டங்கள் உனக்குள் இருக்கும் பொழுது நீ எதையெல்லாமோ நினைத்து மனம் வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. உன்னை சுற்றி என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை நீ உணர வேண்டிய தருணம் வந்துவிட்டது. உனக்காக எப்பொழுதுமே இந்த கருப்பன் துணை இருக்கும் பொழுது இது போன்ற எந்த ஒரு தீய சக்திகளும் உன்னை நெருங்காதபடிக்கு என் பிள்ளை எப்பொழுதுமே நீ சரியான விஷயங்களை தெளிவாக செய்து கொண்டிருந்தால் அது போதும். என்ன நினைத்தாலும் சரி, இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன மாற்றங்கள் வந்தாலும் சரி, எது நடந்தாலும் அது உனக்கான நன்மைகளையும் உனக்கான நம்பிக்கைகளையும் நிச்சயமாக பெற்று கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எதிர்வருகின்ற நேரங்களில் நீ அனுபவிக்கக்கூடிய உன்னுடைய சூழ்நிலைகள் ஒட்டுமொத்தமாக என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை காலம் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் போதும். இத்தனை காலம் என் பிள்ளை நீ அனுபவித்த சோதனைகள் எல்லாம் போதும். இனிமேல் உனக்கு என்ன நடந்தாலும் எது வந்தாலும் என்றும் இந்த கருப்பன் உடனிருந்து உன்னை இந்த நிலையிலிருந்து காப்பான் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். உன்னை சூழ்ந்து வருகின்ற துன்பங்கள் அத்தனையுமே உன்னை விட்டு விலகி ஓடிவிடும். உன்னை ஆட்டி படைக்கின்ற கஷ்டங்கள் அத்தனையுமே என்றும் என்றென்றும் உனக்கான நன்மைகளை உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். நல்ல நேரம் உனக்கு வாய்க்கும் பொழுது இந்த வாழ்க்கையும் உனக்கான நல்ல நம்பிக்கையை கொடுக்கும். உனக்கான சந்தோஷத்தை என்றும் என்றென்றும் உன்னுடையதாக்கி உன் கைகளில் கொடுக்கும். நீ வேண்டி விரும்பி நிற்கின்ற அத்தனையையும் நான் உனக்கென தருகின்ற இந்த நேரத்தில் நீ பெற வேண்டிய சந்தோஷங்களை பெறுவதில் கவனமாக இரு. உன்னை ஆட்டி படைக்கின்ற இந்த கண் திருஷ்டிகளை போக்குவதில் எப்பொழுதுமே நீ கவனமாக இரு. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் என் பிள்ளை நம் தெய்வம் நமக்கு இருக்கிறது என்று நம்புவது போல தெய்வம் சொல்கின்ற வார்த்தைகளையும் மதித்து அதற்கு ஏற்றது போல நீ நடந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.